என் செல்ல குழந்தையே, சில நாட்களாகவே உன்னுடைய துணையின் நடவடிக்கைகளைக் கண்டு மனம் குழப்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தைக்கு உன்னுடைய துணையானது செய்கின்ற செயல்கள் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக தெரிகின்றது. முன்பெல்லாம் இவர்கள் இப்படி இல்லையே, இப்பொழுதெல்லாம் ஏகப்பட்ட மாற்றங்களை தினமும் நமக்கு காண்பிக்கின்றார்களே, நம்மிடத்தில் பேசுவதே குறைந்து விட்டதே, மனம் விட்டு எந்த விஷயத்தையுமே சொல்வதில்லை, நம்முடைய மனதில் என்ன இருக்கின்றது என்பதனையும் கேட்பதில்லை, நாம் தனியாக இருப்பது போலல்லவா இங்கே இருக்கின்றோம் என்பது போன்ற ஒரு உணர்வு என்னுடைய குழந்தை உனக்கு ஏற்பட்டு விட்டது. என் தங்கமே, யாரிடமும் சொல்லாமல் நீ உன்னுடைய கண்களின் ஓரத்தில் வருகின்ற கண்ணீரை துடைத்ததை உன் அம்மா நான் கண்டுவிட்டேன். அதனால்தான் இப்பொழுது இந்த தாயானவள் உன்னிடத்தில் பேச வேண்டும், உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடப்பது என்னவென்று சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். உன்னுடைய சந்தேகத்தில் உண்மையாகவே நியாயம் இருக்கின்றது. ஏனென்றால் அவருக்குள் மாற்றம் ஏற்பட்டது உண்மைதான். ஆனால் அது மற்றவர்களால் ஏற்பட்டதா அல்லது வேறு யாரேனும் அவர் மனதை கெடுத்து விட்டார்களா என்பது போன்ற உன்னுடைய குழப்பங்களுக்கு தீர்வினைத்தான் அம்மா இன்று கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் அம்மா சொல்வது மட்டும்தான் உண்மை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அம்மா சொல்கின்ற விஷயம் இரண்டு விதமான குணங்களை கொண்டவர்களுக்கு வித்தியாசமானது. என் தங்கமே, ஒருவேளை அவர்களினுடைய நடவடிக்கைகளில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் உனக்கு உச்சபட்ச மாற்றங்களாக தெரியுமாயின், ஒருவேளை வேறு யாரோடும் அவர்களுக்கு தொடர்பு இருக்கும் என்ற சந்தேகம் உனக்கு இருக்குமாயினும் என் தங்கமே, அதை தீர்த்து கொள்வது மிகவும் நல்லது. அதே நேரத்தில் அவர் எப்பொழுதுமே அவரின் வேலையில் கவனமாக இருந்து கொண்டிருக்கின்றார். எல்லா விஷயங்களையும் வீட்டில் சொல்வது இல்லை. அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கின்றது என்பது போன்ற உணர்வுகள் இருக்குமானால் உனக்கு இந்த அம்மா சொல்கின்ற வாக்கு நிச்சயமாக புரியும். என் தங்கமே, அம்மா எதற்காக இப்பொழுது இரண்டு விதமாக பிரிக்கிறேன் என்றால், எல்லோரையுமே கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது. எங்கே யார் எப்படி நடந்து கொள்வார்கள், எப்பேற்பட்ட மனிதர்களும் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் அவர்கள் வாழ்க்கையில் எந்த மாற்றத்தையும் நடத்தி விடுவார்கள் என்பது நாம் நன்கு அறிந்த உண்மையல்லவா? கண்மூடித்தனமாக நம்பிவிட்டு அதன் பிறகு ஐயோ அம்மா என்று அழுது கொண்டிருப்பதில் எந்த லாபமும் இல்லை.
அதனால் என் தங்கமே, எதுவாக இருந்தாலும் தீர விசாரித்துவிட்டு ஒரு முடிவுக்கு வருவதுதான் நல்லதல்லவா? அதற்காகத்தான் அம்மா உனக்கு இந்த விஷயத்தை சொல்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய துணை இன்னொருவரோடு தொடர்போடு இருக்கிறார் என்றால் அது உனக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கும். ஏனென்றால் அவர்கள் எப்பொழுதும் யாரோடு தொலைபேசியில் பேசிக்கொண்டே இருப்பது, அதுவும் அன்போடு பேசுவது, மற்றவர்களோடு சிரித்து பேசிவிட்டு உன்னை கண்டால் மட்டும் எரிந்து விழுவது, இது போன்ற நடவடிக்கைகள் இருக்குமாயின் அவர்களை சற்று உன்னிப்பாக கவனிப்பதோடு மட்டுமல்லாமல் சரியான ஒரு முடிவையும் நீ எடுத்துவிட வேண்டும். காலம் முழுவதும் அழுது கொண்டும் தன் மீது அன்பு இல்லாதவர்களுக்கு, தன்னுடைய அன்பிற்கு தகுதி இல்லாதவர்களுக்காக உன்னுடைய வாழ்க்கையை நீ வீணடித்து விடக்கூடாது. அதே நேரத்தில் நிச்சயமாக வேறு யாருடனும் அவர்களுக்கு தொடர்பு இருக்காது. என்னை தவிர அவர்கள் வேறு யாரையும் நினைக்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அம்மா சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொள். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை துணை சில நாட்களாகவே அவர்கள் மனதில் ஏதோ ஒரு விஷயத்தை போட்டு குழப்பிக் கொண்டே இருக்கின்றார்கள். அந்த விஷயம் என்ன விஷயம் தெரியுமா? அவருக்கு சில நாட்களாக ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கின்றது. அந்த நெருக்கடி பணம் சார்ந்த நெருக்கடிதான். என் தங்கமே, பணம் அதிகமாக தேவைப்படுகின்றது. ஆனால் போதிய வருமானம் இல்லை. குடும்பத்தை சமாளிக்க முடியவில்லை. எப்பேற்பட்டு உருண்டு புரண்டு எழுந்தாலும் பணம் போதிய அளவில் கைக்கு வந்து சேர்வது இல்லை. அதனால் எப்படி இந்த வாழ்க்கையை நடத்துவது என்று ஒரே குழப்பம். நம்மை நம்பி இருப்பவர்களுக்கு போதிய வசதிகளை நம்மால் செய்து கொடுக்க முடியவில்லையே என்ற கவலை. செல்கின்ற இடத்திலும் அங்கே ஏகப்பட்ட பிரச்சனைகள். வேலையில் மன நிம்மதி இல்லை. எங்கு சென்றாலும் பிரச்சனை. எதை தொட்டாலுமே அங்கு அது சரியாக வருவது கிடையாது. வீட்டிற்கு வந்தால் சில நேரங்களில் நீ பேசுகின்ற வார்த்தைகள் அவர்கள் மனதை காயப்படுத்துகின்றது. அதனால் சில நாட்கள் அமைதியாக இருக்க வேண்டும். அமைதியாக இருந்தால் மட்டும்தான் நம்மால் ஏதேனும் முடிவினை எடுக்க முடியும். நம்முடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற உணர்வோடு அவர்கள் இருக்கின்றார்கள். என் தங்கமே, இப்பொழுது உனக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும். அம்மா, நீ சொல்கின்ற விஷயம் ஆண்களுக்கா அல்லது பெண்களுக்கா என்று. என் தங்கமே, இருவருமே இப்பொழுது குடும்பத்தின் பாரத்தை சுமக்க தொடங்கிவிட்டார்கள். அதனால் நான் சொல்கின்ற விஷயம் இருவருக்குமே பொருந்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் வேலையை செய்வது ஆண்கள் மட்டுமே என்று நினைக்க முடியாதல்லவா? அவர்களுக்கு சமமாக பெண்களும் இப்பொழுது உழைக்க தொடங்கிவிட்டார்கள். குடும்பத்தின் பொறுப்பை அவர்களும் தூக்கி சுமக்கின்றார்கள். அதனால் அம்மா சொல்வது இருவருக்குமே பொருந்தும். ஆண் குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் தன்னுடைய துணையின் மீது நிச்சயமாக ஏதேனும் சந்தேகம் இருக்குமாயின் அதற்கும் இந்த விஷயம்தான் பொருந்தும். பெண் குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் தன்னுடைய கணவனின் நடவடிக்கைகளில் சந்தேகம் இருக்குமானால் அவர்களுக்கும் இதுவே பொருந்தும். என் தங்கமே, அதனால் யாரையுமே இங்கு பிரித்து பார்க்க வேண்டாம். எல்லோருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் மட்டுமே வேறு தவிர பிரச்சனைகள் இல்லாதவர்களின் வாழ்க்கை என்று எதுவும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, குடும்பத்தின் சூழ்நிலையை புரிந்து கொண்டவர்கள் ஒருபோதும் தன்னுடைய நிலையில் இருந்து தவற மாட்டார்கள். வேறு உறவை நாடி செல்ல மாட்டார்கள். அதில் என்ன சந்தோஷம் இருக்கப் போகின்றது? தன்னுடைய குடும்பத்தை, தன்னை சார்ந்தவர்களை, தன்னை நம்பி இருப்பவர்களை காப்பாற்றுவதுதானே அவர்களின் தலையாய கடமையாக இருக்கப் போகின்றது. என் தங்கமே, அதனால் உனக்கு அந்த சந்தேகம் ஒரு நாளும் தேவை கிடையாது. உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் எப்படி தூக்கி சுமக்கப் போகிறோமோ என்ற மனபாரத்தை உள்ளே வைத்து கொண்டுதான் அவர்கள் இறுக்கமாக அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். வாய் விட்டு பேச வேண்டும் என்று நினைத்தால் அவர்களின் கருத்து ஒன்றாகவும் உன்னுடைய கருத்து வேறொன்றாகவும் அல்லவா இருக்கின்றது. அதனால் அவருக்கு ஏற்றாற் போல நீ பேசி அவரினுடைய மனநிலையை உன்னுடைய வழிக்கு கொண்டு வர வேண்டும். வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் இரண்டு பேரும் சேர்ந்து சமாளித்து கொள்ளலாம். நீங்கள் மட்டும் உங்களினுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை இறுக்கமாக வைத்திருக்க வேண்டாம். எதுவாக இருந்தாலும் பேசிக்கொண்டு அதற்கான தீர்வினை இருவரும் சேர்ந்து முடிவெடுக்கலாம் என்று ஆறுதல் வார்த்தைகளை அமைதியாக உட்கார்ந்து பேச வேண்டுமே தவிர சந்தேகத்தோடு ஒரு நாளும் அவர்களை பார்க்கக்கூடாது. உன்னுடைய கனிவான வார்த்தைகள் ஒருவேளை தவறாக செல்ல நினைத்தால் கூட அவர்களை நல்ல வழிக்கு அழைத்து கொண்டு வந்துவிடும். யாருடைய வாழ்க்கையிலும் இதுபோன்று தவறுகள் நடக்காமல் இருக்க எல்லோருமே அவர்களின் மனநிலையில் முதலில் தவறான எண்ணங்களை தூக்கி எறிந்துவிட்டு நல்ல எண்ணங்களை மட்டுமே தூக்கி சுமக்க வேண்டும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லோருக்குமே ஒரு விதமான மனக்குழப்பத்தை தரத்தான் செய்யும். ஆனால் அந்த நேரத்தில் நீ சரியான முடிவினை எடுத்துவிட்டால் வாழ்க்கை முழுவதும் உனக்கு சந்தோஷம் நிலைத்திருக்கும் என்பதை மறந்து விடாதே. மற்றவர்களின் பேச்சினை கேட்டோ தேவையில்லாத விஷயங்களுக்காகவோ சந்தேகப்பட்டு வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நல்ல நிகழ்வுகளையும் நல்லதொரு நேரத்தினையும் நீ தொலைத்துவிட்டு பின்னால் ஐயோ என்னுடைய வாழ்க்கையை போய்விட்டதே என்று அழுது புலம்பாதே. வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற நேரத்தில் இந்த வாழ்க்கை உன் கைகளில் இல்லாமல் போயிருக்கும். அதனால் எதுவாக இருந்தாலும் தீர விசாரித்து அவர்களுக்கு மன ஆறுதலை கொடுத்து நீ வாழ்க்கையை சந்தோஷமாக நடத்த வேண்டும்.
அம்மா சொல்வது மட்டும்தான் வாழ்க்கைக்கான யதார்த்தமான உண்மை என்பதை நீ புரிந்து கொள். யாரிடத்திலும் எந்த விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கைக்கான அறிவுரையாக கேட்டு பெறாதே. அதிலும் குறிப்பாக உன்னுடைய துணையின் நடவடிக்கைகளை மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளாதே. ஏனென்றால் மற்றவர்களுக்கு அது வேடிக்கையாக இருக்கும். ஒருவர் இரண்டு பேரிடத்தில் சென்று சொல்வார்கள், இரண்டு பேர் நான்கு பேரிடத்தில் என்று சொல்லி சொல்லி கடைசியில் அந்த விஷயம் உன்னுடைய துணையின் காதுக்கே வந்து சேர்ந்துவிடும். மேலும் மேலும் பிரச்சனைகள் தான் அதிகரிக்குமே தவிர ரகசியம் என்ற ஒன்றே நமக்குள் இல்லையே என்று மனவேதனை ஏற்பட்டுவிடும். எல்லாவற்றையும் புரிந்து நடந்து கொண்டால் உன் வாழ்க்கை எப்பொழுதுமே சந்தோஷமாக மட்டுமே இருக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.